மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவருடைய பொன்னார் திருவடி கமலங்களை மனமொழி மெய்களால் திக்கு நோக்கி வணங்கி போற்றுகிறேன். இந்த அற்புதமான புத்தக திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, கண்ணாடி அணிந்த தொல்காப்பியர், சட்டை போட்ட சேக்கிழார், பிரேஸ்லெட் போட்ட பவணந்தியார், எங்களுடைய இதயத்தை கவர்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய என்றென்றும் இதயத்தில் அமர்ந்திருக்கிற இனிய பேராசிரியர் நடுவர் ஐயா அவர்களுடைய பாதம் பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்வேல் ஐயா அவர்களுக்கும், இதை முறையாக நிகழ்த்தி கொண்டிருக்கிற செல்வகுமார் சார், முத்துக்கனி அண்ணன், திருஞான சம்பந்தம் உள்ளிட்ட அதேபோல் நம்முடைய ஐயாசாமி ஐயா. ஏன் திரும்பவும் 9:15 9:20 ஆகியும் இவ்வளோ பேரையும் திரும்பவும் சொல்கிறேன்னா இவங்களே ஏஞ்சி போயிடக்கூடாதுன்னு தான். ஏன்னா பேரை சொல்லிட்டோம்னா ஒரு 5 நிமிஷமாவது உட்காருவாங்கள்ல. போன வந்தது மாதிரி எடுத்துட்டு ஐயாசாமி ஐயா போனோடனே போயிட்டாருன்னு தான் நினச்சேன். நல்ல வேளை திரும்பி வந்துட்டார். அவர் முனைவர் பட்டம் மேற்கொண்டிருக்கிறார் ஐயா. அதே போல் எங்கள் வீட்டிலேருந்தும் வந்திருக்காங்க. ஏன்னா நீங்கள் ஒரு செய்தியை சொன்னீங்க, ஒரு கோபம் வந்தால் சண்டை நடந்ததுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் தீர்ந்துடும், எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தால் அது சரியாயிடும். ஆனால் 2 நாள் ஆனாலும் எங்கள் வீட்டில் அது தீர மாட்டேங்குது. நல்ல வேளை அழைச்சிட்டு வந்தோம்னு சொல்லி இப்போ தான் அதுக்கான பலனை இப்போ போன பிறகு என்ன நடக்குதுங்கிறது அதுக்கப்புறம் தான் ஐயா தெரியும். ஆகவே அவர்கள் வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். என்னுடைய மாணவர்கள், இங்கே இருக்கக்கூடிய சான்றோர்கள், பெருமக்கள், தாய்மார்கள், ஏன்னா இவங்கெல்லாம் போயிடக்கூடாது. அதே மாதிரி நேரம் ஆனாலும் பரவாயில்ல ஹோட்டல்லையாவது சாப்பிட்டு போகணும்னு நினச்சி அமர்ந்திருக்கக்கூடியவர்கள், இல்லை ஒரு 10 மணி ஆனாலும் என்னதான் பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு போகணும்னு அமர்ந்திருக்கக்கூடியவர்கள், அத்துணை பேரையும் நான் பாதம் பணிந்து வணங்கி, ஐயா அவர்கள் பேசினார்கள். அதே போல் ராஜகுமார் சார் பேசினார். எல்லாம் சொன்னாங்க, யாயும் யாயும் யாராகியரோ எல்லாம் ரைட்டு தான். ஆனால் அங்கே இருந்த சூழல் எப்படி இருந்தது? அன்றைக்கு இருந்த சூழல் ஒரு பதட்டமான சூழலில் இருக்கிற மாதிரியே இருக்குது. நீங்கள் அந்த பாடல்களை படித்து பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலங்கிறதுக்கு நீங்கள் தலைப்பு சொல்ல மாதிரியே தமிழ்வேல் ஐயா அந்த தலைப்பு எனக்கு சொன்னாங்க. எனக்கு முதல்ல அந்த பொற்காலமாக போர்க்காலமாங்கிறதே குழப்பமாக இருந்தது. ஏன்னா போர்க்களம்னு நான் முதல்ல நினச்சிட்டேன். அப்புறம்தான் அது போர்க்காலம் அப்படிங்கிற அந்த தலைப்பு. ஆக இந்த தலைப்பிலே இவ்வளவு குழப்பம் வருது. நீங்க பொற்காலம் இல்லை இன்னொரு கேள்வி வருதுன்னாலே அது பொற்காலம் இல்லைன்னு தான் அர்த்தம். பொற்காலமா போர்க்காலமான்னு ஒரு கேள்வி வந்து விட்டது என்றால் அது பொற்காலத்திலிருந்து கொஞ்சம் இறங்கிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஆக அந்த வகையில் நீங்கள் பொற்காலம் என்று சொன்னதற்கு நிறைய சான்றுகள் சொன்னாங்க. சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டுளனோ என வினவுதி, என் மகன் யாண்டுளனாயினும் அறியேன், அவன் புலி சோர்ந்து ஓடும் புலி சோர்ந்து போகிய புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. ஒரு அம்மா இப்படி சொல்றாங்க, வீட்டில் போய் கேட்குறா ஒரு சிறுமி, உங்க பையன் எங்க, ஒரு 16 வயசு 17 வயசு பையன், உன் பையன் எங்கன்னு கேட்டால் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவனை பெற்ற வயிறு இருக்கு, அவன் எங்கேயாவது போர்க்களத்தில் நிற்பான் அப்படின்னா இப்போ ஒன்று வீட்டில் இருக்கணும், இல்லை போர்க்களத்தில் இருக்கணும். அப்படிதானே அந்த கால சூழல் விளங்கி இருக்கு. அவன் வேற எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா அவன் சின்ன வயசுலேருந்தே சிறுவனாக இருக்கும் போது அவனுக்கு போர்க்களத்துக்கு போகணும் போகணும்னு சொல்லி சொல்லியே வளர்த்துருக்குறாங்க. அதனால தான் ஐயா சொன்ன அந்த பாட்டு, சின்ன குழந்தைய கூட அனுப்பியிருக்கிறாங்க. மேனால் உற்ற செருவிற்கு இவள் தன்னை யானை எறிந்து களத்தொழிந்தனே, நெருநல் உற்ற செருவிற்கு இவள் கொழுநன் பெருங்கரை விளக்கி ஆண்டு பட்டனே, இன்றும் செருப்பறை கேட்டு விருப்புற்று மயங்கி பாருமயிர் குடுமி எண்ணெய் நீவி வெளுது விரித்து உடுகி வேல்கை கொடுத்து ஒரு மகன் அல்லது இல்லோன் செருமுகம் நோக்கி செல்கன விடுமே என்று சொன்ன அந்த நிலை, அந்த குழந்தையா இருந்தாலும் நீ போர்க்களத்துக்கு போகணுங்கிற அந்த எண்ணத்தை ஏற்படுத்துகிற வகையில தானே இருந்திருக்கு. அதனால்தான் கடமைகளை சொல்ல வந்த புலவர், சங்ககால புலவர் பாடல்ல ஒரு பாடல்ல சொல்றார், ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லற்கு கடனே, ஒளிர்வாள் அரிஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் தாழைக்கு கடன். இது ஒரு கடமையாகவே வச்சு, போர் தொழில் இல்லை, போர் ஒரு வேலை இல்லை, அது ஒரு கடமை. எப்ப நீ தமிழ்நாட்டில் பிறந்து விட்டாயோ அப்பவே நீ போர் செய்ய வேண்டும் என்பது உன்னுடைய கடமை. எத்தனையோ வேலை இருக்கு, எவ்வளவோ நம்ம சாப்பிடணும், விவசாயம் செய்யணும், உழவு தொழில் இருக்கு. அந்த தொழிலெல்லாம் விட்டுட்டு ஒரு கொல்லருக்கு கடன் என்ற அந்த முக்கியமான வேந்தன், தந்தை, தாய் இவர்களோடு ஒரு கொல்லனை கொண்டு வந்து வைத்து அவர் மூலமாக வேல் வடித்து கொடுக்க வேண்டும், அதை எடுத்துக்கொண்டு போர் செய்ய வேண்டும் என்பதை பதிவு செய்கிறார்கள் என்றால் அது எப்பொழுதுமே போர் நடக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் போர் வரலாம், போரில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு போர்க்காலமாகத்தான் அது இருந்திருக்கிறது.
ஆகவே நீங்க அது போல போர் நடக்கும் அப்படிங்கிறது எப்படி எப்போ பார்த்தாலும் போர் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, அந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு, இப்பெல்லாம் நம்ம போர் வருதுன்னு ரேடியோவில் டிவியில சொல்றது மாதிரி புலவர்கள் பாடல் மூலமா அறிவித்திருக்கிறார்கள். அந்த மாதிரி ஆகும் ஆணியல் பார்ப்பனமாக்கலும் பெண்டிரும் பிணி உடையீரும் பேணி தென்புல வாழ்வர்க்கு அருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும் எம்மம்பு கடிவிழுதும் நும் அரண் சேர்மின் அறத்தாறு நுவலும் பூட்கை மரம் என்று சொல்லிய அந்த நிலையை நாம் என்ன சொல்றோம்? அறத்திலும் மரம் போற்றிய மாண்பு, மரத்திலும் அறம் போற்றிய மாண்புன்னு சொல்றோம். ஆனா அவர் என்ன சொல்றாங்க, என்று அந்த போர் நடக்க போது நீங்கெல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு சர்வ சாதாரணமாக ஒரு புலவன் சொல்லுகிறான் என்றால், அந்த நிலை இருக்கிறது என்றால், அப்ப தற்காலிகமான வாழ்க்கை தான் வாழ்ந்துருக்கிறாங்க. எப்போ வேண்டுமானாலும் போர் வரும், நாம பாதுகாப்பான இடத்துக்கு போகணும். எப்படி பள்ளமான ஏரியாவில் இருக்கிறவங்க நிலையான வீடு இல்லாமல் இருக்கிறாங்களோ, எப்பொழுது வெள்ளம் வருதோ அவங்க பாதுகாப்பான இடத்துக்கு போறாங்களோ, அது போலவே போர் எப்பொழுதுமே வரும். அந்த போரிலிருந்து நாம் தப்பிக்க பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு தான் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நடுவர் அவர்களே இந்த பாடல் சொல்லுகிறது. நீங்க அதியமானை பற்றி ஔவையார் பாடியிருக்கிற அந்த பாட்டு, அதியமான் மிகச்சிறந்த ஒரு அரசனாக இருந்தவன், சிற்றரசனாக இருந்தவன். அவன் நெல்லிக்கனியை கொடுத்தான், கொடைவள்ளலாக இருந்தான், எல்லாம் தெரியும். ஆனால் ஔவையார் அவன் இறந்த பொழுது பாடுகிறார். சிறியகள் பெரினே எமக்கு ஈயும் அன்னே, பெரியகள் பெரினே யாம் பாட தான் மகிழ்ந்து உண்ணும் அன்னே, சிறு சோற்றாலும் நனிபல கலத்தல் மன்னே, பெருஞ்சோற்றாலும் நனிபல கலத்தல் மன்னே, என்பொடு தடிபடு வழியெல்லாம் எமக்கு ஈயும் அன்னே, அம்போடு வேல்நுழை வழியெல்லாம் தான் நிற்கும் அன்னே. அவன் கொஞ்சமா கல் இருந்தா எனக்கு கொடுப்பான், நிறைய கல் இருந்தா அவனும் குடிப்பான், நான் பாட்டு பாடுவேன். கொஞ்சமா சாதம் சோறு இருந்தா எல்லோரோடும் சேர்ந்து சாப்பிடுவான், நிறைய இருந்தாலும் எல்லோருக்கும் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவான். அதே போல எனக்கு சாப்பிடும்போது என்போடு தடிபடு வழியெல்லாம் எலும்போடு இருக்கிற பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் எடுத்து எனக்கு நீ சாப்பிடுன்னு சொல்லுவான். அவன் என்ன செய்வான்னா போர்க்களத்துல நிற்பான். அம்போடு வேல் நுழை வழி.